வணக்கம் நண்பர்களே. நமக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ள நபர் தான் தமிழகத்துக்கு தேவை. சும்மா இந்த வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு ஒரு மதத்துக்காக துதி பாடிட்டு ஒன்று ரெண்டு மதத்துக்காக ஓட்டுக்கு வேண்டி ஓட்டு பிச்சை எடுக்கிற இந்த கும்பல்லாம் தேவையே இல்லை. இதனால் எப்படி இப்படி தமிழகத்தில் எல்லா டெவலப்மெண்ட்டும் இருக்குது, இவங்கெல்லாம் இவங்க என்னாலாம் டெவலப்மெண்ட் இன்சியல் வச்சுருந்தீங்கம்மா, அதெல்லாம் ஒரு வெங்காயம் கிடையாது. வெங்காயத்தின் பெரியார் வழி வந்த இந்த கும்பல்லாம் வெங்காயம்தான். அதான் என்ன சொன்னால, உரிக்க உரிக்க ஒன்றுமில்லை, உள்ள உள்ள குடும்பத்தை பிடிப்பேன். அது இனி வரத்தான் போகிறாங்க. முதல்ல அது பலிகடா நேருவாக தான் இருக்கும் அநேகமாக. உங்களுக்கு அவங்க ஜனவரிக்கு அப்புறம் ஒட்டி எல்லாமே கொண்டுருவாங்க. அவங்க அதை நோக்கி போகிறாங்க. இப்போ கூடி பாருங்கள், அங்கங்கே பணத்தை பதுக்கியிருக்காங்கன்னு தெரிஞ்சு உளவுத்துறைக்கு சொல்லி அதுக்கு தேர்தல் ஆணையம் முதற்கொண்டு பலவித டேரக்ஷன் கொடுத்துருக்காங்க டெல்லியிலேருந்து. அவங்க கண்காணித்து தான் இருக்காங்க. பணத்தையும் எடுக்கக்கூடாது, ஒரு கேஸ்லேயும் போகணும், பல ஸ்ட்ராட்டஜி இருக்கும். இப்போ நம்ம சொல்கிறோம் எல்லாம் பார்த்து வந்து அவங்களுக்கு தெரியாதா என்ன பண்ணணுன்னு மோடி அமித்ஷாவுக்கு, அதுலேயும் அமித்ஷா அது போக அண்ணாமலைகிட்டே இருக்கும். அமித்ஷா சொன்னால் அதோட அண்ணாமலைக்கு தெரியும், ஆனால் இங்கே சொல்ல முடியாது, ஏன்னா இப்போ தான் வளர்ந்து வர்றாரு. ஸோ அதனால் இப்போ என்னென்னா நல்லா கவனிங்க. இப்போ பார்லிமெண்ட் தேர்தலில் இவர் வந்து சீட்டு கொடுக்காம இருக்கும்போது டெபாசிட் இலக்க வச்சார் கூட்டணி போட்டு அண்ணாமலை. இப்போ அதே சொல்றார், ரெண்டு திராவிடம் வேண்டான்னு. இப்போ அதுக்காக ஒரு மந்திரி வாங்கின்னு போலையே பழைய ஆட்கள் மாதிரிலாம் இங்கே தான் இருப்பேங்கிறாரு. ஒருவேளை கட்சியில் வந்து அகில இந்திய அளவில் கொடுத்துட்டு இங்கே அகில தென் மாநிலங்களுக்கு, தென் மாநிலம்னா தமிழ்நாடு உட்பட பிரச்சாரத்துக்கு கொடுக்கலாம். இப்போது ஒருவேளை எலெக்ஷன் முடிஞ்சு மறுபடியும் தலைவராகலாம். ஏன்னா 29 தேர்தலும் போது இப்போ 29 எம்பிக்கு வரும்போது முக்கியம் போது எடப்பாடி என்ன வேணால் நிலம் எடுக்கக்கூடியவர். அந்த நேரத்தில் காங்கிரஸ் எப்படி இருக்கும்னு தெரியாது. இப்போ ஒன்று அவங்க விட்டா எட்டாளிக்கு ஓடிடுவோம், அந்த கதிகள்லாம் இருக்குது. இப்படி இருக்கும்போது இப்போ வந்து என்ன நடக்கும்னா, அண்ணாமலை பிரச்சாரம் இருக்கும்போது இந்த ஊழல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இவங்க நினச்சிட்டு இருக்காங்க இந்த 200 அதெல்லாம் கிடையாது. வட மாவட்டங்களில் பூராவுமே உங்களுக்கு ஏடிஎம்கே தெரியுது 70%. அப்போது தென் மாவட்டங்கள் பிஜேபி இருக்குது, கொங்குல ரெண்டுமே இருக்குது. அப்படிம்போது மிஞ்சி மிஞ்சி போனால் மெஜாரிட்டி இல்லாமல் போகலாம். அப்படி இருந்துட்டாக்க அது லட்டு மாதிரி அமித்ஷா. அப்படி இருந்தாச்சுன்னா இவங்க இப்போ சொல்கிறாங்க இல்லையா, இந்த எடப்பாடியோ இல்லை ஸ்டாலினோ உட்கார முடியாது, அது வேறு ஒரு நபர் தான் உட்கார முடியும். அதுக்காக வேரோட பிடுங்க டிஎம்கே டிஎம்கேங்கிற அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் களம்.
அது எப்படி என்ன செய்ய போகிறாங்க? ஏன்னா இப்போ திடீர்னு வந்து சீனியர்ஸ் இருக்கும்போது எப்படி உட்கார வைப்பாங்க? இல்லை அண்ணாமலை கன்வின்ஸ் பண்ணி உட்கார வைக்க போகிறாங்களா? அவர் தேர்தல் எங்கே போட்டு வரும்? இதெல்லாம் இருக்குது அடுத்த கட்டம். ஆனால் இந்த ஒரு இதனாலேயே தான் அண்ணாமலை தலைவர் இருந்தால் கூட்டணி வரல. அவர் நாசுக்கா ரைட் பார்த்துங்க. இதில் என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கி வந்து இந்த லயன்ஸ் கிளப் மாதிரி இதில் வந்து அவர் பேசும்போது சொல்கிறாரு பியூட்டிஃபுல்லாக. ஏன்னா நிறைய புக்கு படிக்கிறோம். லீடர்ஷிப்புக்கும் போது அந்த அந்த குவாலிட்டிக்கு வந்து அவங்க வெளியில் பார்க்கறதோட உள்ளுக்குள்ளே தனக்குள்ளே பார்த்து இது பண்ணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அந்த பெரிய ஹை லெவலில் பார்க்காம சின்ன லெவலில் 100 எம்ப்ளாயி 200 எம்ப்ளாயி வச்சு பண்ணும்போது பலவித குட்டி அம்பானிகள் உருவாகலாம். அப்படி பாருங்கள். அந்த பலவித ஹெல்பிட்டன்ஸில் பல மெத்தடில் சொல்கிறது இல்லாமல் அமைதியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த இந்த என்ன சொல்கிறது, இந்த யூஸ் பண்ணுறோம் இல்லையா அந்த கேஜெட்ஸ், அதெல்லாம் உள்ளே பாருங்கள். அந்த மாதிரி புக்ஸ் படிக்கிறது அதெல்லாம். இதில் வேற ஒன்று சொன்னார். இந்த கேரளாவில் அமிர்தானந்தமயி இருக்கும்போது அந்த அம்மா ஒரு நாள் ஃபுல்லாக எத்தனை லட்சம் பேர் வந்தாலும் கட்டி அணைச்சி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. காலையிலேருந்து அடுத்த நாள் காலையில் முடிய காலையில் முடியும். அதே மாதிரி சீக்கிரம் தண்ணி சிக்கனத்துக்கு ஒரு பக்கெட் தண்ணி தான், ஏன் ஒரு 2 லிட்டர் தான் இருக்குது அந்த வாட்டர் ஹீட்டருன்னு கேட்டால் எல்லாத்துலேயும் அப்படி தான் இருக்குது, ஒரு பக்கெட்குள்ளே தான் அவங்க உட்பட அதான் பண்ணுவாங்க அப்படின்ட்டு அவர் கட்டில் இருந்தால் அங்கே நாய் தான் படுக்கும், கீழே தான் படுப்பாங்க எளிமையில் அப்படிங்கிறதுக்கு போன வருஷம் போனதெல்லாம் சொல்கிறார். இதில் அவங்க லீடர்ஷிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க, ஏன்னா ஆன்மீகத்தில் இருக்கும். அப்போ யாரும் சொல்லிட்டு சேரல, அது தானாக வர்றது. இந்த மாதிரி லீடர்ஷிப் குவாலிட்டிக்கு நிறைய கொடுத்தாரு. நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த மாதிரி எந்த இதாக எடுத்தாலும் பேசக்கூடியவர் நம்மளை அட்மினிஸ்ட்ரேஷன் விட இது ஒன்றாவது உருப்படியாக விஜய்க்கோ உதவாநிதிக்கோ பேச தெரியுமா எங்கேயாவது? அந்த ஸ்பெஷல் இந்த SIR இருந்தது இல்லையா, இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிப்போர்ட், அந்த அதை கூடி இன்ஸ்பெக்ஷன் ஏதோ வாய்க்கு வந்தெல்லாம் வளர்ற அப்படி உதயநிதி, அவ்வளோதான். எல்லாம் பூரா முட்டாள் தற்கொலை கூட்டம் மாதிரி தான் உட்காந்துக்கு. அது வாட்டுக்கு அவங்களா இருந்தால் பிரச்சனை இல்லை, அதை ஓட்டை போட்டு உட்கார வச்சிட்டேன் ஏதோ சில ஆசைப்பட்டு. இனி அது இல்லாமல் இருந்தால் தான் வருங்கால சந்ததியினருக்கும் தமிழகத்துக்கும் நல்லது. இது நம்ம உழைப்புனால வந்தது வழியா இதனால் இந்த திராவிடத்தினால இல்லை. இந்த ஃப்ரீ பீலாம் கூடாது. நமக்கு என்ன தேவையோ லிட்ரலி அந்த ரோடு, சுகாதாரம், அண்ணாமலை சொல்கிறார் இல்லையா, கல்வி சுகாதாரம்லாம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடைக்கணும். அது கிடைக்கணும், கவர்மெண்ட்டில் கிடைக்கணும். ப்ரைவேட்டில் எத்தனை பேர் போக முடியும்? இந்த மாதிரி தான் கல்வியும் தான். அதான் நவோதயா பள்ளி விட மாட்டேன், அவன் சொந்த பள்ளி இருக்கனால அது கூடாது. நவோதயா பள்ளி இருக்கணும். ஹிந்தி எந்த மொழியோ படிச்சுட்டு போகிறான், ஹிந்தியோ வேறு மொழியோ, காங்கிரஸ்காரமாக ஹிந்தி மொழி படின்னு சொல்லி இவனோட இது கெட்டுருன்றனால பண்ணுறான். ஸோ இதெல்லாம் அப்புறப்படுத்தணும்னா இந்த மாதிரி ஒரு அதுவும் இல்லாமல் கல்ட்டு ஃபிகர் இருக்குது, ரஜினிகாந்த் இல்லை இந்த மாதிரி அதை கொண்டுடலாம் அண்ணாமலை. அப்படி முயற்சி பண்ணால் அவங்களும் ஒரு 10 வருஷத்துக்கு தலைவர் மாதிரி வச்சால் தான் 2031க்கு அப்புறமா பாஜக ஆட்சி இங்கே வந்துடும். சும்மா யாரோ சொல்கிறாங்க சீனியர், அவங்களாம் ஒன்றும் இது வரைக்கும் ஒன்றும் பண்ணலை. சீனியர்ஸ் எதுக்காக மாற்றினாங்கன்னு தெரியல. ஆனால் இப்போ இருக்கிறது காட்டிலும் பெட்டராக எம்எல்ஏலாம் வரும். ஆனால் நம்மளை அது இன்னும் பிரச்சாரம் பண்ணும்போது கூடுதல் பலம். அது நீ எப்படி பண்ணுறாங்க டெல்லி இப்போ என்ன புரிஞ்சுட்டு இருப்பாங்கன்ற ஒரு நாட்கள் பார்ப்போம். நன்றி.